அண்ணாமலை எவ்வளவு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கிறார் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நேற்றுக்கு தமிழ்நாடு ஊடகங்கள் மட்டும் இல்லை, தேசிய ஊடகங்கள் கூட கண்ணா பின்னான்னு அதை பற்றி பே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நீ வந்து கட்சியில் தொடரப்போகிறாயா, தலைவராக தொடருவாயா இல்லையாங்கிறது நாங்கள் டிசைட் பண்ணல. ஆனால் முடிவு எடுக்கப்படும் கூடிய விரைவில், எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி முடிவு எடுக்கப்படும். அது எந்த முடிவாக இருந்தாலும் சரி, நீ தயாராக இரு அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. இந்த க இந்த தேர்தல் யாருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னா, ஒன்று டிஎம்கேக்கு. ஏன்னா அவங்க சரித்திரத்திலேயே ரெண்டாவது முறை வெற்றி பெற்று வந்தது கிடையாது. எப்பவுமே நம்மளை விட ஒரு மிகப்பெரிய ஆளுமை மிக்கவர் தலைவனாக வரும்போது, இவ்வளோ நாள் தூங்கிக்கிட்டு இருந்தவங்க, இவ்வளோ நாள் பெர்ஃபார்ம் பண்ணாமல் இருந்தவங்க, ப பெர்ஃபார்ம் பண்ண முடியாதவங்க, தகுதியற்றவர்கள்லாம் கொஞ்சம் பின் பின்தள்ளப்படுவார்கள். ஆனால் சீமான் வந்து ஒரு அணையா விளக்கு மாதிரி தான். அவர் என்னைக்கு வேணாலும் திடீர்னு பற்றிக்கிட்டு எரிவார். ஆனால் அவ அவருக்கு இருக்கிற அந்த எட்டு பர்சன்ட் சதவிகிதம் அப்படிங்கிறது ப்ரூவன் வாக்குகள், அதாவது நிரூபிக்கப்பட்ட வாக்கு வாக்கு வங்கி. ஒரு வேளை அவர் மாற்றப்பட்டால் கூட என்ன ஆகும் தெரியுமா? பிரச்சார கமிட்டிக்கு தலைவராக அவர் தொடருவார். அண்ணாமலை இல்லாமல் இன்னைக்கு கள நிலவரத்தை நினைச்சே பார்க்க முடியாது. கட்சிக்குள்ளே இவங்க வந்து இது ஒரு கட்டமைப்பு தான். கட்சிக்குள்ளே அவங்க அவருக்கு பயங்கரமான எதிர்ப்பு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நான் நான் நம்பவே இல்லை. மக்கள் மத்தியில் பயங்கரமான எழுச்சி இருக்குது.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அரசியல் விமர்சகர் வாசுதேவன் சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்,
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கேன்ப்பா.
சார், பாஜகவோட தலைவர் வந்து அண்ணாமலை, அவர் வந்து நீக்கப்படுவாரா இல்ல ராஜினாமா செய்யப்படுவாரா? இதுதான் எங்க மிகப்பெரிய கொஸ்டினாவே இருக்கு. உங்களோட பார்வை என்ன சார்?
அவர் ராஜினாமாலாம் செய்ய மாட்டார். அவர் ஒரு உண்மையான கட்சி தொண்டர் தான், சாதாரண தொண்டர் தான். அதுக்கப்புறம் தான் தலைவர். ஓகே, நரேந்திர
சார், ராஜினாமான்றது வந்து கட்சி பதவியில இருந்ததால கேட்கறதா, கட்சியில வெளியே போறாரா கேட்கல சார்.
கட்சி கட்சி தலைவர் பதவியெல்லாம் அவங்க ராஜினாமா பண்ண மாட்டாங்க. ஆனால் அதுக்கான ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது உண்மைதான். இன்றைக்கி வந்து அரசியல் களம் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னா, இன்றைக்கி இந்த டிஎம்கே கண்ட்ரோல்டு மீடியா, அதாவது நைன்ட்டி பர்சன்ட் மீடியா வந்து இன்னைக்கு டிஎம்கே கண்ட்ரோல்டு தான். அவங்க வந்து டிஎம்கே டிஎம்கேக்கு ஆதரவாக தான் பேசியாகணும். அவங்களுக்கு வந்து வருமானம் இருக்குது, விளம்பர வருமானம் இருக்குது, இல்லைன்னா நிறுத்திடுவாங்க அப்படிங்கிற பயத்தில் அவங்க பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இவங்க எல்லாமே செட் பண்ணுற நேரேட்டிவ் என்ன தெரியுமா? ரெண்டு நேரேட்டிவ் இன்றைக்கி நாடு முழுவதும் ரொம்ப பயங்கரமாக போய்கிட்டு இருக்குது. நேற்றுலேருந்து அண்ணாமலையையும் நரேந்திர மோடியையும் சைபீரியாவுக்கே அனுப்பிச்சிடலாம் அப்படின்னுட்டு. இங்கே அவங்க இங்கே இருந்தால் தானே பிரச்சனை, சைபீரியாவுக்கு போய் அப்புறம் அங்கே போயிட்டு அங்கே போயிட்டு அவங்க ஏதாவது பிரச்சனை பண்ணாலும் இவங்களால தாங்க முடியாது.
அங்க வந்து மோடிக்கு ஆர்எஸ்எஸ் ஓட பிரச்சனை, இங்க வந்து
அந்த மாதிரி தான் இவங்க இருக்கிறாங்க. அண்ணாமலை எவ்வளவு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கிறார் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நேத்திக்கு தமிழ்நாடு ஊடகங்கள் மட்டும் இல்லை, தேசிய ஊடகங்கள் கூட கண்ணா பின்னான்னு அதை பற்றி பே பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
சரி சரி இப்போ அது பேசப்படும் பொருளா மாறினதுக்கு எதிர்கட்சிகள் மட்டும் காரணமா, அண்ணாமலை காரணமா?
எல்லாருமே விவாதத்துக்கு போயிட்டாங்க. அதில் அண்ணாமலை மட்டும்தான் அங்கே காரணமாக இருக்க முடியும்னு நான் நினைக்கிறேன்.
சார் இது வந்து பாசிட்டிவ் காரணமா இல்ல நெகட்டிவ் காரணமா?
ஒரே சார்,
அவர் என்ன சொன்னாரு, நான் வந்து கட்சி தொண்டனா கூட பதவியிலிருந்து வெளியேறி கூட வேலை செய்வேன் அப்படின்னு சொன்னாரு. இப்போ வந்து நான் வந்து யார் யாருக்கு எவ்வளவு சீட்டு வரும்னு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து அதிமுக கூட்டணி வந்தா கூட என்னால யாருக்கும் பிரச்சனை வராதுன்னு அவரு சொன்னதுனால தானே பேச பொருளா மாறி இருக்கு.
அவர் சொன்னது பேசு பொருளாக மாதிரி இருக்குது, கரெக்டு. பட்டு இவரை மாதிரியே நிறைய பேர் பேசியிருப்பாங்களே. உங்களுக்கு தெரியுமா, ஒரிசாவில் வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்துச்சு. அந்த ஆட்சியை பிடிக்கிறதுக்கு முன்னால், முதல் முறை பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை பிடிக்கிறதுக்கு முன்னால் அங்கே யார் பாஜகனுடைய தலைவராக இருந்தார் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஹரியானாவில் யார் இருந்தாங்க? டெல்லியில் யார் இருந்தாங்க? பேர் சொல்ல முடியுமா உங்களால்? இதில் சொல்லலாம், கர்நாடகாவில் வேணால் சொல்லலாம், ஓகே. ஆனால் இவ மகாராஷ்டிராவில் தெரியுமா உங்களுக்கு? யாரோ பவன் சந்திரசேகர் பவன் கூடவே ஏதோ ஒரு பேர், எனக்கு கொஞ்சம் இதுவாக தான் ஞாபகம் இருக்குது. அவங்கெல்லாம் பேசாத பேச்சை அந்த அண்ணாமலை பேசிவிட்டாரு. ஆனால் அண்ணாமலை எதுக்கு, அண்ணாமலைக்கு எப்படி இவ்வளோ பயங்கரமான ஒரு ஆதரவு, ஒரு ஒரு ரீச் ரீச்
சார் ஆதரவு மட்டும் சொல்றீங்க, கட்சிக்குள்ள இருந்து எதிர்ப்பு இருக்குல்ல, அதான் நீங்க பேசவே மாட்டீங்களே.
கட்சிக்குள்ளே இவங்க வந்து இது ஒரு கட்டமைப்பு தான். கட்சிக்குள்ளே அவங்க அவருக்கு பயங்கரமான எதிர்ப்பு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நான் நான் நம்பவே இல்லை. மக்கள் மத்தியில் பயங்கரமான எழுச்சி இருக்குது, தொண்டர்கள் மத்தியில் எழுச்சி இருக்குது. ஆனால் கட்சிக்குள்ள ஒரு சிலருக்கு, அதாவது எப்போவுமே நம்மளை விட ஒரு மிகப்பெரிய ஆளுமை மிக்கவர் தலைவனாக வரும்போது இவ்வளோ நாள் தூங்கிக்கிட்டு இருந்தவங்க, இவ்வளோ நாள் பெர்ஃபார்ம் பண்ணாமல் இருந்தவங்க, ப பெர்ஃபார்ம் பண்ண முடியாதவங்க, தகுதியற்றவர்கள்லாம் கொஞ்சம் பின் பின்தள்ளப்படுவார்கள். அவங்களுக்கு ம மத்தியில் ஏதாவது கொஞ்சம் அதிர் அதிருப்தி இருக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் இது அண்ணாமலையினுடைய பர்சனாலிட்டியோட டிஃபெக்ட் கிடையாது. அண்ணாமலை இன்றைக்கி இவ்வளோ பெரிய பேசு பொருளாக மாறின காரணமே அவருடைய ஆளுமை தான். அதனால தான் இந்த மேட்ரு வந்து ரெண்டாவது நாளாக மூன்றாவது நாளாக இன்றைக்கு ஊடகங்களில் அலசப்படுது.
சார் தமிழக பாஜகவோட முக்கிய தலைவர்கள் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அதிமுக கூட கூட்டணி போயிருந்தா பத்து பதினஞ்சு சீட் எக்ஸ்ட்ரா வந்திருக்கும் அப்படின்னு அவங்க பேசினாங்க.
இப் கண்டிப்பாக
முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த கூட்டணி வந்து அமையாததுக்கு முக்கியமான காரணம் வந்து அண்ணாமலைன்னு தான் பேசப்பட்டுச்சு. ஏன்னா இப்போ வந்து ஒரு என்டிஏவோட பத்து வருஷம் கழிச்சு ஒரு மீட் நடக்குது. அந்த மீட்ல வந்து இபிஎஸ் தான் பக்கத்துல உட்காருக்காரு. அப்போ ஒரு முக்கியமான பொசிஷன் வந்து இபிஎஸ்க்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குறாங்க.
கரெக்ட்.
இவங்களும் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு மோடி கூட அமித்ஷா கூட பிரச்சனை கிடையாது, தமிழக தலைவர் வந்து அண்ணாமலை தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது இந்த கூட்டணி உடையாத்துக்கும் இந்த சீட் கன்வெர்ட் ஆகாததுக்கும் அண்ணாமலை தானே காரணம்.
எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை தான் பிரச்சனைன்னு சொல்லவே இல்லையே. அவர் என்ன சொன்னார்? மைனாரிட்டி ஓட்டு எங்களுக்கு கிடைக்காது அப்படின்னாரு. சரி, ஈரோடு ஈரோடு கிழக்கு முதல் இடைத்தேர்தலில் கூட செங்கோட்டையன் அதை தான் சொன்னார், நாற்பத்தி நாலாயிரம் வாக்குகள் எங்களுக்கு கிடைக்கல பாஜகவுடைய.
அது வந்து கூட்டணி உடஞ்ச பின்னாடி தானே என்ன சார் சொன்னாரு? அதான் சார், இது கூட்டணி உடைஞ்ச பின்னாடி அவங்க சொன்னதுதான். கூட்டணி உடையறதுக்கு முன்னாடியே இந்த பேச்சு இருக்கு இருந்துச்சுல்ல.
இல்லை, கூட்டணி கூட்டணி உடையறதுக்கு வந்து அண்ணாமலை தான் காரணம் அப்படிங்கிறது நான் நினைக்கல.
அவர் ஒன் ஆஃப் the மேஜர், நிறைய காரணம் இருக்கும் sir. One of the major factor அவர் தானே
இல்லை இல்லை, மெயின் காரணம் அதுவே கிடையாதுங்க. அண்ணாமலை அண்ணாமலை கூட்டணி விரும்பவில்லை நீங்கள் சொன்னால் நான் ஒத்துக்கிறேன். அண்ணாமலை கூட்டணி விரும்பவில்லை, ஆனால் அவர் உடைச்சார் அப்படிங்கிறத நான் சொல்ல மாட்டேன். உடைச்சது ஏடிஎம்கே தான். அப்புறம் யார் அங்கே போனது? பாரதிய ஜனதா கட்சி அண்ணா எடப்பாடி பழனிசாமி வீட்டுக்கு வந்தாங்க, கோயம்புத்தூர்லேயோ இல்லைன்னா இங்கேயோ வந்தாங்க, சென்னைக்கோ இல்லையே. எடப்பாடி பழனிசாமி தான் சார் அங்கே போனார். திருப்பியும் நம்ம உறவுகளை புது புதுப்பித்து கொள்ளலாம் அப்படிங்கிற காரணத்தினால இவர் தான் அங்கே திருப்பியும் போனார். அதுக்கு என்ன காரணம்? அவருக்கு இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய நெருக்கடி வந்திருக்கு. இதை நான் முதல்ல நான் பதிவு பண்ணிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இருக்கிற எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக, இன்றைக்கி இருக்கிற அதிமுக அதிமுகவுக்கும் பயங்கரமான டிஃபரன்ஸ் இருக்குது. இன்றைக்கி வந்து அது குன்றி போன கட்சி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை விட்டுட்டோம்னு சொன்னோன்னா அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது. கட்சி ஒட்டு மொத்தமாக காணாம போயிடும், கரைஞ்சி போயிடும்.
சார். இப்போ அதிமுக தொண்டர்கள் என்ன நினைப்பாங்க? ஏற்கனவே பலமான கட்சியா இருந்த உடைச்சதுக்கு முக்கியமான காரணம் பிஜேபி நினைப்பாங்க. நம்ம கட்சியோட கையை வந்து பிடிச்சு முறுக்கி
எப்படி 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 பாஜக ஏடிஎம்கே உடைக்க முடியும் நீங்கள் சொல்லுங்கள். இன்றைக்கும் அந்த பொதுச் செயலாளர்கள் எல்லாம் எடப்பாடி பழனிசாமி கூட தான் இருக்கார். இந்த நாலு வருஷமாக அவர் வந்து அந்த கட்சியை நல்லபடியாக கட்டி காத்துக்கிட்டு தான் இருக்கிறாரு.
சார், இபி ஓ ஓபிஎஸ் பின்னாடி இருந்து இயக்குனது பிஜேபின்னு நிறைய பேத்துக்கு தெரியும்.
ஓபிஎஸ் இல்லை இல்லை ஓபிஎஸ் பின்னால் இருந்து இயக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் அவசியமே கிடையாது. ஓ ஓபிஎஸ்ஸை ஓபிஎஸ்ஸை திருப்பியும் ஜாயின் பண்ண சொல்லி அந்த க ஆட்சியை காப்பாற்றினது பாஜக.
நான் குருமூர்த்தி சொல்லி தான் பண்ணேன் அந்த ஃபர்ஸ்ட்.
அதை நான் ஒத்துக்கிறேன்.
ஆமா சார், அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் அவர் தர்ம யுத்தம் யார் பேச்சை கேட்டு பண்ணாரு?
இல்லை இல்லை தர்ம இல்லை இல்லை அந்த அந்த இடத்துல
அதுல பிஜேபியோட ரோல் இல்லைன்னு சொல்றீங்களா நீங்க? சசிகலாவுக்கு வந்து அரெஸ்ட் பண்ணதுல பிஜேபியோட ரோல் இல்லைன்னு சொல்றீங்களா
இல்லை அந்த இடத்துல பிஜேபியினுடைய ரோல் எதுவுமே கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் அம்மாவுடைய ஆட்சி தொடரணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க பார்த்தாங்க. ஓகே, அது கூவாத்தூரில் அந்த கூட்டத்தில் செங்கோட்டையனுக்கு வாய்ப்பு கொடுக்க படலை, இவருக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. ஓகே பரவாயில்ல ஜாயின் பண்ணட்டும் அப்படின்னு தான் அவங்க இருந்துகிட்டு இருந்தாங்க. ஆனால் சப்சிக்வெண்ட்லி இவங்க வந்து ஓ ப பன்னீர்செல்வத்தை, அதாவது எந்த பன்னீர்செல்வம் தன்னுடைய ஆட்சியை காப்பாற்றிக்கொள்ள உதவினாரோ அவரையே இவங்க வந்து வெளியேற்றினது வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு இஷ்டம் இருக்கலை. அதனால தான் அவங்க வந்து மீண்டும் மீண்டும் சொன்னாங்க, நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ கூட அவங்க அதான் சொல்கிறாங்க, சேர்த்துங்க. காரணம் என்ன தெரியுமா? அரசியல் கணக்கு தானே தவிர வேறு த தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியோ அல்லது செட்டிங் the record straight அப்படிம்பாங்களே, did for date அப்படிம்பாங்களே, அது மாதிரி எல்லாம் ஒன்று.
சார்?
பாரதிய ஜனதா கட்சி கவலையே படலை. இந்த க இந்த தேர்தல் யாருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னா, ஒன்று டிஎம்கேக்கு. ஏன்னா அவங்க சரித்திரத்திலேயே ரெண்டாவது முறை வெற்றி பெற்று வந்தது கிடையாது. ரெண்டாவது ஏடிஎம்கே. ஏடிஎம்கேக்கு இந்த தேர்தலில் வெற்றி கிடைக்கல அப்படின்னு சொன்னால் கட்சி கம்ப்ளீட்டாக கரைஞ்சு போயிடும்ங்கிற ஒரு ஒரு ஆபத்தான ஒரு விளிம்பில் நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க, டூ ஆர் டை சுச்சுவேஷன். ஆனால் ஏடிஎம் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன மாதிரி அந்த எண்பது தொகுதிகளில் அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க. நாற்பது தொகுதிகள் வெற்றி பெறுவார்கள். அதுக்கப்புறமா என்ன ஆகும்? இரநூத்தி முப்பத்தி நாலு நாற்பது போச்சுன்னு சொன்னால் எவ்வளோ ஆச்சு? நூற்றி தொண்ணூறு. நூற்றி தொண்ணூறு இவங்க ரெண்டு பேரும் பிரிச்சுக்க வேண்டிய ஒரு நிலைமை வரும். அப்போ கூட்டணி வரும். கூட்டணி ஆட்சி தான் அமைக்க முடியும். ஏன்னா எந்த ஒரு கட்சிக்குமே அறுதி பெரும்பான்மை நூற்றி பதினேழு நூற்றி பதினெட்டு கிடைக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. அதுதான் அதுதான் இவரும் அதாவது டாப் லெவல்னு சொல்கிறது. அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையும் அதே தான் நினைக்குது. அதனால தான் அண்ணாமலையை ரொம்ப கிளியராக சொல்லிட்டாங்க, தம்பி உன்னை பற்றி நாங்கள் முடிவெடுக்கலை, நீ வந்து கட்சியில் தொடரப்போகிறாயா, தலைவராக தொடருவாயா இல்லையாங்கிறது நாங்கள் டிசைட் பண்ணல. ஆனால் முடிவு எடுக்கப்படும் கூடிய விரைவில், எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி முடிவு எடுக்கப்படும். அது எந்த முடிவாக இருந்தாலும் சரி நீ தயாராக இரு அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. இதில் என்ன தப்பு? அது தெரிஞ்ச உடனே அவர் என்ன பண்ணிட்டாரு, அவருக்கே தெரியாது தொடர்வோமா மாட்டோமா அப்படிங்கிறது தெரியாது. ஒருவேளை தொடரலைன்னா என்ன பண்ணுறது? நம்மளாம் இருக்கோமே, உடனே போயிட்டு சார் நீங்கள் தொடர நீங்கள் உங்களை கட்சியில் நீக்கிட்டா என்ன சார் பண்ணுவீங்க அப்படின்னு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்போம். உடனே அவர் என்ன பண்ணுவார்? ரொம்ப சமயோசிதமாக நாளைக்கு சொல்ல வேண்டிய பதிலை இன்றைக்கே சொல்லிவிட்டார்.
பதில்.
என்ன சொன்னார்? நான் ஒரு கட்சி தொண்டனாக பயணிப்பேன், என்னால் யாருக்கும் எந்த தொந்தரவும் வராது, கட்சியை விட தமிழகம் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்படின்னா என்ன? கட்சியில் என்ன முடிவு முடிவு பண்ணாலும் தலைமை செய்த முடிவுக்கு நான் கட்டுப்படுகிறேன் அப்படின்னு தான் அவர் சொல்றாரு. ஆஹா, எனக்கு வந்து ஆளுநர் பதவி வேணும், எனக்கு வந்து ராஜ்யசபாவில் எம்பி ஆகணும், உடனே நான் ஒரு மந்திரி ஆகணும்னு அவர்லாம் விரும்பவே இல்லை. ஆனால் ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், ஒரு வேளை அவர் மாற்றப்பட்டால் கூட என்ன ஆகும் தெரியுமா? இந்த கூட்டணிக்கு தலைவராக அவர் தொடருவார், பிரச்சார கமிட்டிக்கு தலைவராக அவர் தொடருவார். அண்ணாமலை இல்லாமல் இன்னைக்கு கள நிலவரத்தை நினைச்சே பார்க்க முடியாது. எந்த ஒரு தலை, அதாவதுங்க நீங்கள் ப்ராக்டிக்கலாக நீங்கள் பாருங்கள், கட்சி தலைவராகவும் நீங்கள் இருக்கணும், பிரச்சாரத்தையும் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ரொம்ப கஷ்டம். அதனால் கட்சி தலைமையுடைய ப பணியை இன்னொருத்தருக்கு கொடுத்துட்டு இவர் வந்து கட்சியினுடைய வளர்ப்பு, வாக்கு விகிதம், கூட்டணி சேர்க்கை இதெல்லாம் அவர் பண்ணிக்கிட்டு இருப்பார். அதாவது கட்சியினுடைய ஒரு முகமாக இவர் நிறுத்தப்படுவார், அந்த பொறுப்பு அவருக்கு வழங்கப்படும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுதான் அமித்ஷாவினுடைய திட்டம்.
ஸோ இந்த இடத்துல தான் எனக்கு ரொம்ப முக்கியமான கொஸ்டின் இருக்கு. பிஜேபின்ற ஒரு ஐடியாலஜிக்கல் பார்ட்டி. அது வந்து ஒரு சிங்கிள் ஒரு ஃபிகரை வந்து பெருசா அ ப்ரொஜெக்ட் பண்ணாத பார்ட்டி. அப்படின்னும்போது பிஜேபியோட நேச்சரே மாறிட்டு வருதோ தமிழ்நாட்டுல. ஏன்னா, இங்க வந்து அண்ணாமலை மட்டும் தான் அ பேசப்பட பொருளா இருக்காரு. இப்போ வந்து அண்ணாமலை வந்து பிஜேபியோட தலைவரா இருந்தாலும், தமிழ்நாடு தலைவரா இருந்தாலும், இப்ப அண்ணாமலை போய் அதிகமா மக்கள்கிட்ட சேர்ந்திருக்காரா? இல்ல பிஜேபி கட்சியா போய் சேர்ந்திருக்கான்ற மிகப்பெரிய கொஸ்டின்ஸ் வருதுல்ல. ஏன்னா பிஜேபி வந்து அ அண்ணாமலை வந்து அ வெளிய போனார்னா, இப்ப பிஜேபி வந்து அ அடிபடுமோ அப்படின்ற கொஸ்டின் வருதுல்ல.
அண்ணா பியூட்டிஃபுல் பிஜேபியை பொறுத்த வரைக்கும் ஒரு கட் ஒரு தனி மனிதரை முன்னிறுத்தி அவங்க பண்ண மாட்டாங்க.
இப்ப நடக்கிறதெல்லாம் ஆனா இப்ப நடக்கிறதெல்லாம் அப்படிதான் தெரியுது.
ஆனால் நீங்கள் பாருங்கள், ஆனால் பாருங்கள், வாஜ்பாய் வாஜ்பாய் பெட்ரா அத்வானி பெட்ரா அப்படின்னு பார்க்கும்போது நிறைய பேருக்கு அத்வானியை கண்டுபிடிக்க. ஏன்னா அத்வானி வாஸ் அ ஹாக், இவர் வந்து டவ், அதாவது அவர் வந்து பருந்து, இவர் வந்து புறா அப்படின்னு சொல்லுவாங்க.
இவர் வந்து பூரா
அதாவது இவர் எல்லாரோடையும் இணக்கமாக இருப்பார், எல்லாரையும் அரவணைச்சிக்கிட்டு போவார்.
சார் அது இல்லாம அது சூழல் வந்து முடிவு பண்ணும்.
ஆ
அப்போ அப்போ வந்து அவங்களுக்கு கூட்டணி தேவைப்பட்டுச்சு. அதனால அவர் டவ்வா இருந்தாரு.
அப்படி ஆ எஸ் எக்ஸாக்ட்லி அந்த மாதிரி. அல்ல, அவர் ஆக்சுவலி இன்னும் கொஞ்சம் more flexible, amenable to reason அது இருக்கும், அமெனபிள் டு ரீசன் அது இருக்கும்.
மோர் flexible.
அதுக்கப்புறமா வந்து இப்போ நரேந்திர மோடி வந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ப பதிமூணு வரைக்கும் நரேந்திர மோடி ஒரு மிகப்பெரிய இது இது கிடையாது, ப பாப்புலர் ஃபிகர் கிடையாது. ஆனால் அது அந்த கேம்பெயின் கமிட்டி மேனேஜர்னு போட்ட உடனே அது போடுறதுக்கு காரணமே அடுத்த வேட்பாளர் அவர் தான் அப்படிங்கிறது அர்த்தம்.
அவர் தான்.
அது பண்ணினது ராஜ்நாத் சிங் தான். அப்போ தான் ராஜ்நாத் சிங் தான் அவர் வந்து ரெண்டு இரண்டாவது முறை அவர் வந்து தலைவராக இருக்கும்போது ரொம்ப யோசனை பண்ணி கரெக்டாக இந்த ஆளை போடலாம்னு சொல்லிட்டு போட்டார் அவர்.
ஆமா. தலைவரா இருக்காரு. பிஜேபியோட தலைவர்.
அப்போது மோடி வந்து பாரதிய ஜனதா கட்சியை விட ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக மாறிட்டார்.
அதே தான் எங்க தமிழ்நாட்டுல நடந்திருக்கு.
தமிழ்நாட்டில் அதே தான் நடந்திருக்கு.
இப்போ பிஜேபிக்கு இந்த மாதிரி தனி ஃபிகர்ஸ் வந்து பெருசா நடக்கிறது வந்து நல்ல விஷயமா?
ஆனால் ஆனால் correct sir correct sir correct sir அதில் என்ன தப்பு இருக்குது? அதாவது கட்சி கட்சி
சார் ஒரு கட்சி என்ற அந்த கட்சி வந்து இப்போ ஸ்டேட் ரீஜனல் பார்ட்டினா டிஎம்கே ஒரு தலைவர் தான். இந்த தலைவர் வந்து எப்போ வேணாலும் மாத்துவாங்கன்ற பொசிஷன்ல ஒரு சிங்கிள் ஃபிகரை வளர்த்துறது பிஜேபி நல்லதான்.
ஆமாம், வளர்க்க வளரட்டுமே, what is there. அதாவது கட்சி இல்லைன்னு சொன்னால் அண்ணாமலையினால என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். தனியாக கட்சி நடத்தலாமா? அவர் அந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்கிறவரா? அந்த மாதிரி போக அதாவது சில பேர் என்ன இப்போ பேசுகிறாங்க, ஏடிஎம்கே கூட கூட்டணி அமைச்சிட்டா அண்ணாமலையே அந்த கூட்டணியுடைய தோல்விக்கு பாடுபடுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கெல்லாம் வந்து அண்ணாமலை வந்து ஒரு கீழ்த்தரமான சிந்தனை உள்ளவர் அப்படின்னு நான் நினைக்கல. இது வந்து இவங்களுடைய கட்டமைப்பு. அதாவது அண்ணாமலை மேலே சேர் வாரி இறைக்கணும், மோடி மேலே எவ்வளோ சேர் வாரி இறைச்சாலும் அவருக்கு ஒட்டிக்க மாட்டேங்குது. அண்ணாமலை மேலே ஏ அடித்து பார்க்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுறாங்க. அண்ணாமலைக்கு அது கிடைக்காது. But one thing I tell you, Bharatiya Janata கட்சி அப்படிங்கிறது டிஎம்கே மாதிரி கிடையாது. தொண்ணூற்றி மூணு வயசில் என் முன்னால் நிற்கிறவன் என் பொண்டாட்டியா அல்ல வேற ஏதாவது பெண்ணா அப்படிங்கிறது கூட தெரியும், அடையாளம் தெரியாமல் இருக்கும்போது நான் தான் கட்சி தலைவர் அப்படிங்கிறது கருணாநிதி காலத்தில் இருந்தது. அது போனதுக்கப்புறமா கட்சியை கைப்பற்றினார் ஸ்டாலின். அதுக்கப்புறமா வந்து அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள், அந்த ரத்த இது சம்பந்தம் இருக்கிறவங்க தான் வந்து கட்சியில் வர முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பாரதிய ஜனதா கட்சி அப்படி கிடையாது. ஏன் ஏடிஎம்கே அப்படி கிடையாது, கம்யூனிஸ்ட் கட்சிகளும் அப்படி கிடையாது. ஸோ இங்கே அண்ணாமலை மாற்றப்பட்டார் அப்படின்னு சொன்னால் தொண்டர்கள் வந்து கொத்தடிமைகள் கிடையாது.
அப்போ அப்போ சார் அப்போ மோடிக்கும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் வரலையும் அந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுப்பாங்கன்னு நம்புறீங்க?
ஆ அங்கே வரேன் நான். எது
மோடிக்கும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி நைன் வரலையும் கண்டினியூஸாக அவர் தான் பிரைம் மினிஸ்டர் இருப்பாரு அப்படின்ற அந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன் பிஜேபியோட ஐடியாவை தாண்டி அவர் கொடுப்பாங்க.
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி நைன் வரைக்கும் அவர் இருப்பார். அவர் வந்து last time four hundred plus சொன்னார் இல்லையா?
அப்கி பார் சாசவ் பார் அப்படின்னு நானூறை தாண்டி அப்படின்னு சொன்னார் இல்லையா?
தாண்டி.
அது நடக்கலைங்கிறது அவருடைய மனசில் ரொம்ப ஆழமாக ஒரு பதிஞ்சிருக்கு.
அதான் சார் நான் முக்கியமான கொஸ்டின் கேட்டேன். ஏஜ் ரிலாக்சேஷன்ன்ற கொஸ்டின்.
அதுதான். அதனால அடுத்த முறை எப்படி குஜராத்தில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பண்ணினாங்க பார்த்தீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நூற்றி ஐம்பத்தி ஆறு இடங்கள் வின் பண்ணாங்க நூற்றி எண்பதில். ஞாபகம் ஞாபகம் வச்சுக்கோங்க, நூற்றி எண்பத்தி ரெண்டில் நூற்றி ஐம்பத்தாறு வின் பண்ணாங்க. அதுவும் எங்கே அந்த மோர்பி தொங்கு பாலம் கீழே விழுந்து நூற்றம்பத்தெட்டு பேர் செத்து போன பிறகு கூட அவங்க வந்து அதை வின் பண்ணாங்க பாருங்கள். அதே மாதிரி don't underestimate Narendra Modi, Amit Shah, Nadda, Annamalai and B J P. நானூறு அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது இலக்காக இருக்கும். அதில் கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது முந்நூற்றி எழுபது வரைக்கும் அவங்க வருவாங்க கண்டிப்பாக. அதுக்கப்புறமா தான் அவர் வந்து ஆட்சியை க இன்னொருத்தருக்கு கையில் மாற்றிட்டு க கிளம்பி போயிடுவார். அது கண்டிப்பாக இருபத்தொம்போது வரைக்கும் அவரை மாற்ற போகிறது இல்லை. டிஎம்கே காரங்களுக்கெல்லாம் காங்கிரஸ்காரங்களுக்கெல்லாம் வந்து ஜெலூசில் சாப்பிட்டுக்கிட்டே இருக்க வேண்டியது தான். இங்கேயும் அண்ணாமலையை மாற்ற போகிறது இல்லை. அண்ணாமலை தொடர்வார். அண்ணாமலை வந்து பதவியில் தொடரலைன்னு சொன்னோன்னா வேற ஒரு பதவியில் தொடர்வார், அவ்வளோதான். அதனால் இவங்க வந்து டெய்லி கதறிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் ஒரு கூட்டணி அரசாகத்தான் இருக்கும்.
இப்போ பிஜேபிக்கு அடுத்த ஒரு முக்கியமான ஃபேஸாக பேசப்படுறவர் வந்து நயினார் நாகேந்திரன். அவர் என்ன பே அவர் வந்து ஏற்கனவே ஏடிஎம்கேல வந்திருக்காரு. ஏடிஎம்கேயோட கூட்டணி பேசுறதுக்கே அவர் வந்து தலைவராக போடலான்ற பேச்சு இருந்திருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, அவர் வந்து தேவர் சமூகம் அப்படிங்கிறதுனால சில பேர் சொல்கிறாங்க. பட் எனக்கு என்னமோ அந்த மாதிரி தோணலை. ஏன்னா இது வந்து அதுக்காக வந்து மாற்றுக் கட்சியினருக்கு மதிப்பு தரக்கூடாதா, பதவி தரக்கூடாதா அப்படிங்கிறதும் கிடையாது. ஹேமந்த் பிஸ்வா சர்மா காங்கிரஸை விட்டுட்டு வந்தார்.
ஆ.
ராகுல் காந்தி வந்து விளையாடிக்கிட்டு இருந்தார், நாய் கூட நாய் பிஸ்கட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தார்.
அதனால வரேன்.
அதனால் அவர் கோவிச்சுட்டு வெளில வந்தார். அப்போது சோனோவால் தான் இருந்தார் சீஃப் மினிஸ்டர் அந்த எலெக்ஷனில். அதுக்கப்புறமா ரெண்டாவது முறை அங்கே ஜெயிச்ச போது யாருமே எதிர்பார்க்காத மாதிரி அவர் ஹேமந்த பிஸ்வா சர்மாவை சீஃப் மினிஸ்டரை போட்டு இவரை வந்து டெல்லிக்கு கூப்பிட்டாங்க.
அதான் சார், மாற்று கட்சியில வரவங்களுக்கு எல்லா கட்சியிலும் ஈஸி ஈஸியா பதவி கிடைச்சிருது.
Fantastic. No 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 easy. அது என்ன டிஎம்கேவா?
அப்போ இதே விமர்சனம் வந்து பிஜேபிக்கு பொருந்தும்ல சார்?
டிஎம்கேவா? எவ்வளோ எவ்வளோ பேர் சொல்லுங்கள் நீங்கள், எவ்வளோ பேர் சொல்லுங்கள் நீங்கள்?
சார் இப்போ செந்தில் பாலாஜி இருக்காரு.
மாற்றுக் கட்சியிலிருந்து வந்தவர்கள் யார் சொல்கிறீங்க சொல்லுங்கள். சோனோவால், இது ஹிமந்த பிஸ்வா சர்மாவை தவிர வேறு யாராவது கொடுத்துருக்காங்களா சொல்லுங்கள்? நேஷ்னல் லெவலில் சொல்லவே முடியாது சார். ஆனால் ஹிமந்த பிஸ்வா சர்மா வந்து வேறே ஜெனர், அல்டுகெதர் வேறே ஜெனர். அதாவது அவர் வேறு மாதிரியான ஒரு ஆள். அதாவது அவர்கிட்ட இருக்கிற திறமையை அவங்க வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க.
அப்போ நீங்க சொல்றதுபடி பார்த்தா நயினார் நாகேந்திரனுக்கு தான் அடுத்த பதவி கொடுப்பாங்களோன்ற கொஸ்டின் வருதோ?
இருக்கலாம் இருக்கலாம். ஆனால் என்ன அவர்கிட்ட பெரிய அட்வான்டேஜ் என்ன, ஒரு விஷயம் அவர்கிட்ட நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எலெக்ஷனில் மத்திய பாஜக தலைமையிலேருந்து அந்த இருபது பேரோட லிஸ்ட் வரவே இல்லை.
ஆ okay sir.
ஒரு நாள் முன்னாலேயே அவர் வந்து கேம்பெயின் ஆரம்பிச்சிட்டாரு. என்ன ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல் பாருங்க அவருக்கு. என்னுடைய பேர் அந்த லிஸ்ட்டில் இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கை தான் ஒரு பாட்டை ஆரம்பிச்சிட்டாரு. அப்போது அவருக்கு வந்து எவ்வளோ, அதாவது அந்த இதெல்லாம் முன்னோக் முன்கூட்டியே காண் காணக்கூடிய அந்த ஒரு கெப்பாசிட்டி அவருக்கு இருக்குது, இளமை இருக்குது. ஆனால் என்ன, அவர் மேலே ஒரு சில வழக்குகள்லாம் இருக்குது. இந்த நாலு கோடி ரூபா வழக்கு இருக்குது, டிஸ்ப்ரப்போர்ஷனேட் அசட் வழக்கு ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழில் ஒரு
சார், அதுல ஒரு விமர்சனம் இருக்கு. அந்த நாலு கோடி ரூபா பிரச்சனையை வந்து உருவாக்கி விட்டது அண்ணாமலைன்ற பிரச்சனையும் இருக்கு.
அண்ணாமலையெல்லாம் உருவாக்கி விடலை, ஏதோ பாண்டிச்சேரியிலையோ ஒரு செல்வமா யாரெல்லாம் பேரெல்லாம் வந்தது. அது என்ன ஆச்சு அப்படிங்கிறத நம்மளுக்கு தெரியல இன்றைக்கி வரைக்கும். அஃப்கோர்ஸ் அதை வந்து கன்ஃபிஸ்கேட் பண்ணிட்டாங்க. கன்ஃபிஸ்கேட் பண்ணிட்டாங்கன்னா அது வந்து பறிமுதல் பண்ணிட்டாங்க. அது அதோட மேட்ரு முடிகிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். இதெல்லாம் ஒரு சின்ன விஷயங்கள் தான். அதாவது சின்ன விஷயங்கள்னால், அதாவது இது அவருடைய பதவிக்கு இது ஒரு தடைக்கல்லாக இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் நயினார் நாகேந்திரன் வந்து ஒரு துடிப்புடன் ப செய்யக்கூடியவர் தான். இப்போ ரீசெண்ட்லி கூட முதல்வர் வந்து திருநெல்வேலி போயிருந்த போது இது ஒரு ஹல்வா கதை பேசினார், ஞாபகம் இருக்கா? ஏதோ ஒரு அரசு விழாவில் அவர் வந்து பேசுகிறாரு, இந்த மாதிரி திருநெல்வேலி ஹல்வாவை விட இருட்டுக்கடை ஹல்வாவை விட மத்திய அரசு கொடுக்குற ஹல்வா தான் பெரிய ரொம்ப இதுவாக இருக்குது அப்படின்னு சொன்னார்.
பேசுங்க.
அதுக்கு வந்து மேடையில் நீங்கள் இருந்தீங்களே, நீங்கள் ஏன் அதுக்கு பதிலடி கொடுக்கல அப்படின்ட்டு ஒரு கேட்ட சில பேர் கேட்டபோது அவர் என்ன சொல்கிறாரு, சபை நாகரிகம் கருதி நான் அமைதியாக இருந்தேன் அப்படிங்கிறாரு. அந்த அளவுக்கு அவர்கிட்ட அந்த ஒரு விவேகம் இருக்குது. அதாவது என்ன பேசணும், எப்படி பேசணும், எங்கே பேசணும் அப்படிங்கிற அந்த ஒரு புரிதல் அவருக்கு இருக்குது அப்படின்னு நான் பார்க்குறேன். என்ன தான் ஆனாலும் சார், அண்ணாமலை வந்து the the way he performed, அண்ணாமலையினுடைய அந்த உற்சாகம், இது அது என்ன சொல்கிறது, வேகம், அந்த திமிரு, அந்த புரிதல், பத்திரிகையாளர் சந்திப்பை அவர் நடத்தும் விதம், அவர் கொடுக்கிற பதிலடிகள், இதை யார் இதை வந்து ஒரு தனி ஸ்டாண்டர்டு செட் பண்ணிட்டாரு. ரொம்ப ஹை ஸ்டாண்டர்ட் அவர் செட் பண்ணிட்டாரு. இன்னுமே அடுத்து வர தலைவர்கள் எல் முருகனாக இருந்தாலும் கூட, தமிழிசையாக இருந்தாலும் கூட அந்த லெவலை ரீச் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது எனக்கு சந்தேகம், தொண்டர்களுக்கும் சந்தேகம். ஆனால் அண்ணாமலை நீக்கிட்டதுனால ரெண்டு பர்சன்ட்டு வந்துடும், பதினொன்றரை பர்சன்ட்டுங்கிறது ரெண்டு பர்சன்ட்டுக்கு வந்துருங்கிறத நான் நம்பலை, அவங்களும் நம்பலை. ஏன்னா இங்கே பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் எல்லாம், ஆதரவாளர்கள் எல்லாம் கொத்தடிமைகள் கிடையாது, போஸ்டர் ஓட்டுறவங்க கிடையாது, ஸ்டிக்கர் ஓட்டுறவங்க கிடையாது. அவங்க வந்து யோசிப்பாங்க, அண்ணாமலை போனால் என்ன, அடுத்த தலைவர் வருவார். எல்லாத்துக்குமே ஒரு யூஸ் பை டேட் ஒன்று இருக்குது சார், எக்ஸ்பைரி டேட் அப்படின்னு ஒன்று இருக்குது. உங்கள் சட்ட திட்டப்படி உங்களுடைய விதிகள் படி மூணு வருஷம். அதுக்கப்புறமா எக்ஸ்டெண்ட் பண்ணுறதும் பண்ணாத எக்ஸ்டென்ஷன் பண்ணுறதும் பண்ணாததும் தலைமையினுடைய முடிவு. பண்ணினாலும் பண்ணுவாங்க, பண்ணலனாலும் இல்லை. ஏன் இதே ஆறு மாதம் இன்னொரு மூணு வருஷத்துக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் இன்னொரு சுச்சுவேஷன் வரும்போது அப்போது அண்ணாமலையை மாற்றிவிட்டால் அப்படின்னு நம்ம ஆரம்பிச்சிருவோமா? உடனே அண்ணாமலையை சைபீரியா காமிச்சிடலாமா? அந்த சுச்சுவேஷன் என்றைக்கு வரத்தான் போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரதே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்திருக்கு, அவ்வளோதான். அதனால வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்காளர்கள் மத்தியிலையோ இல்லைன்னா தொண்டர்கள் மத்தியிலையோ ஒரு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஸோ இப்போ ஏடிஎம்கேவை பொறுத்தவரையிலும் அவங்க வந்து கடைசி நிமிஷ நிமிஷத்துல கூட விஜய் கூட கூட்டணி போகலாம் அப்படின்ற மிகப்பெரிய பேச்சு இருக்குல்ல சார். ஏன்னா இவங்களை நம்ப முடியாது, மறுபடியும் டிவிகே கூட போயிட்டாங்கன்னா இப்போ வந்து பேசுற பேச்செல்லாம் வேஸ்ட்டாக போயிடும்னு ஒரு விமர்சனம் இருக்குல்ல.
சார், நான் முதல்லயே சொன்னேன் உங்களுக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று பாஜக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பாஜக டிஃப்ரென்ஸ் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஏடிஎம்கே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஏடிஎம்கேக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதனால அவங்க San this is a better combination அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். தலைவர்களும் தொண்டர்களுக்கு ஆதரவாளர்கள் எல்லாருக்கும் தெரியும், வாக்காளர்களும் தெரியும். ஆனால் தவெக கூட ஏன் போக மாட்டாங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். ஆல்ரெடி வந்து பேச்சுவார்த்தை ரெண்டு ட்ரிப் முறிஞ்சு போயிருக்கு. இவ்வளோ பெரிய கட்சி ஒரு செயல்படாத ஒரு நிரூபிக்கப்படாத ஒரு கட்சி கூட போடுமா அப்படிங்கிறது தொண்டர்களுக்கு இஷ்டம் இருக்காது, ஏற்பு ஏற்பு இருக்காது, தலைவர்களும் ஏற்பு தலைவர்களுக்குமே ஏற்பு இருக்காது. அப்போது அவங்க கூட போவாங்க அப்படிங்கிறது நான் நம்பலை. ரெண்டாவது அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்கள் கூட்டணியில் தான், எங்கள் தலைமையில் தான் கூட்டணி, இவங்க எங்கள் தலைமையில் தான் கூட்டணி அப்படிம்பாங்க.
அவங்க அவங்க சி ஓட்டர்ஸோட ரெக்கார்டு எடுத்து காட்டுறாங்க. நாங்கள் தான் இப்போ தமிழ்நாட்டிலேயே ரெண்டாவது பெரிய தலைவர்.
ஐயா, C voters is sold out. You take it from me, C voters is sold out. I am sorry Deshmukh sir.
Okay sir. இப்போ விஜயை பற்றின ஒரு விமர்சனம் வந்தாச்சு. இப்போ வந்து த- தமிழ்நாட்டை பொறுத்து மிகப்பெரிய கூட்டணி வந்து அமையறதுக்கான நிறைய பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு. இதுல வந்து சீமானுடைய ரோல் என்னவா இருக்கும்?
D M K பற்றி கேட்குறீங்க?
இல்ல சார், சீமானுடைய ரோல் வந்து அதிமுக கூட்டணி போவாரா, டிஎம்கே போவாரா, தனியாக நிற்பாரா?
இல்லை இல்லை, சீமானை வந்து ஆக்சுவலி பாரதிய ஜனதா கட்சி சைடில் இழுக்கிறதுக்காக தான் நிறைய பேர் முயற்சிகள் நடந்தது.
ஏன்னா அவரு நிறைய ம- எப்பயுமே பேசுபொருளா இருப்பாரு. இப்போ கொஞ்ச நாளா விஜயோ இல்ல அண்ணாமலையோ அதிகம் பேசுபொருளான பின்னாடி அவர் இருக்காரா இல்லைன்ற மிகப்பெரிய கொஸ்டின் இருந்திருக்கு.
ஆமாம் ஆமாம், இப்போ அண்ணாமலையோடைய மேட்டர் வந்ததுக்கு அப்புறமா சீமான் கொஞ்சம் கீழே இறங்கி போச்சு.
அந்த பெரியார் மேட்டருக்கு அடுத்து அதுக்கு பின்னாடி அவர் அரசியல் களத்துல இருக்காருன்ற மிகப்பெரிய கொஸ்டின் வந்திருக்கு.
அது கரெக்ட் கரெக்டு கரெக்டு. ஆனால் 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 சீமான் வந்து ஒரு அணையா விளக்கு மாதிரி தான். அவர் என்னைக்கு வேணாலும் திடீர்னு பற்றிக்கிட்டு எறிவார். ஆனால் அவ அவருக்கு இருக்கிற அந்த எட்டு பர்சன்ட் சதவிகிதம் அப்படிங்கிறது ப்ரூவன் வாக்குகள், அதாவது நிரூபிக்கப்பட்ட வாக்கு வாக்கு வங்கி. அந்த வாக்கு வங்கியை நாம் ஏன் சிதற அடிக்கணும் அப்படின்ட்டு அவங்க யோசிப்பாங்க. கண்டிப்பாக சி எனக்கு தெரிஞ்ச மாதிரி சீமானை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு எல்லா முயற்சிகளும் எடுக்கப்பட்டு வருகின்றன. அதிமுக தரப்பிலிருந்தும் சரி, பாஜக தரப்பிலிருந்தும் சரி, மற்றவர்கள் வாசன் டைப் பீப்புளும் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
பீப்புள்.
அதனால in all probability anti anti D M K வாக்குகள் சிதறக்கூடாதுங்கிற அந்த மையப்புள்ளியில் அவரும் இணைவார், இந்த பக்கம்தான் இணைவார் அப்படிங்கிறது ரொம்ப கிளியராக தெரியுது. எந்த காரணம் கொண்டும் அவர் டிஎம்கே கூட்டணிக்கு போக மாட்டார், விஜய் கூட கூட்டணி வச்சுக்கவே மாட்டார் அப்படிங்கிறது உறுதி.
ஸோ உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.